ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஓமப்பொடி murukku எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, உப்பு கொஞ்சம் தேவையான அளவு, இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ம கொதிக்க வச்சுக்கிடுவோம். கொதிக்க வச்ச எண்ணெயை அப்படி அந்த மாவு மேலே ஊற்றிடலாம். ஓமத்தை நல்லா அரைச்சி தண்ணியில் கலந்து வச்சுக்கணும். ஓமப்பொடி இருக்குல்ல, அது மாவை நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். முறுக்கச்சியில் வைக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிடுங்க, ரொம்ப தண்ணியாக வைக்கிறாம. ஒரு முறுக்கு புளியிற அச்சு எடுத்து அதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம் ஒட்டாமல் வர்றதுக்கு. இப்போ சின்ன அச்சு போட்டு விடுங்க. இடியாப்ப அச்சு போட்டாலும் சரி தான், அதுக்கு அடுத்த சைஸ் போட்டாலும் சரி தான். எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுக்கிடுவோம். கொதிக்கிறதுக்குள்ளே மாவை எடுத்து இடியாப்ப அச்சில் போட்டுக்கலாம். வாங்க முறுக்கு புழிஞ்சிடலாம். புளிய வச்சுலேயே ஒரு முறுக்கு மாதிரி ரவுண்டாக புழிஞ்சு விட்ருவோம். ஓமப்பொடி murukku.
சரியாக வேகலைன்னா எண்ணெய் கம்மியாக இருக்குல்ல, அதனால் திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெய் எடுத்துருவோம். முறுக்கு நல்லா வந்துடுச்சு பாருங்கள். ஓமப்பொடி முறுக்கு இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.